மட்டக்களப்பில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி வழங்கும் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
இன அழிப்பு வாரத்தின் நான்காம் நாள் நிகழ்வுகள் வெள்ளிக்கிழமை மட்டக்களப்பு மாவட்டத்தில் உணர்வுபூர்வமாக நடைபெற்று வருகிறது. மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இன அழிப்பு வாரத்தின் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியத்தின் தலைவரும் சிவில் சமூக செயற்பாட்டாளருமான கந்தையா ஜெகதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர் சங்கத்தின் தலைவி திருமதி ஆனா அமலநாயகி, இயேசு சபை துறவி அருட்தந்தை ஜோசப் மேரி உட்பட அருட்தந்தையர்கள், அருட்பணியினர்கள் கலந்து கொண்டனர். மானுட வாழ்வின் வரலாற்று பெருந்துயரை நினைவு கூறுவோம், பாதிக்கப்பட்டவர்களின் துன்பத்தில் பங்கெடுத்து அவர்களுடன் இருப்போம், இன அழிப்புக்கு நீதி கோருவோம், மானுடத்திற்கு எதிரான அழிவுகள் மீள நிகழாமையை உறுதிப்படுத்துவோம் போன்ற துணைப்பொருளில் இந்த நிகழ்வு நடாத்தப்பட்டது. இதன்போது இறுதி யுத்தத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்கள் நினைவு கூறப்பட்டு ஆத்ம சாந்தி பிரார்த்தனை முன்னெடுக்கப்பட்டதை தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிர்ந்தளிக்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினால் முள்ளிவாய்க்கால் வலி சுமந்த கதை சொல்வோம் துண்டு பிரசுரங்களும் இதன்போது பகிர்ந்தளிக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் வெளிநாட்டினரும் பங்கு கொண்டதுடன் அவர்களுக்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சி தொடர்பான விளக்கம் அளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.